இன்னைக்கு மணல் கொள்ளையை பத்தி விஜய் பேசுறார். ஆனா தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு தலைவருடைய பேச்சை புறக்கணிக்கிறான். யாருடைய பேச்சுன்னா பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. நாய் கருத்தடையில ஊழல், மாநகராட்சி கக்கூசை கிளீன் பண்றதுல ஊழல், நானூறு கோடி ரூபாய் கட்டிய பாலம் ஊழல், நாலாயிரம் கோடி ரூபாய் சென்னை மழை வெள்ளத்துல ஊழல், பிளீச்சிங் பவுடர் போறதுல ஊழல் என்று தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு குரல் ஒலித்து கொண்டிருக்குன்னா அது நமது பிரேமலதா விஜயகாந்த் குரல் தான். அந்த குரலை தமிழ்நாடு முழுவதும் கேட்கக்கூடாது என்று இந்த வேசை தேவடியா ஊடகங்கள் காட்டுறதே கிடையாது. எங்கேயாவது இவர்கள் போனாருங்கன்னா அந்த மக்களுடைய கலந்துரையாடுவதை சாதாரண விஷயத்தை போடுறது, சாதாரணமாக பிரேமலதா விஜயகாந்த் காட்டுறது. ஏன் ஏவாவேலு போலயே பாலம் சாஞ்சிருச்சு, பொன்முடி என்ன அவங்க அப்பா வீட்டு பணத்திலேயே ஓசி பேருந்து கொடுத்தாரு என்று பேசுவதெல்லாம் மீடியால ஒளிபரப்பாகாது. ஏன்? பிரேமலதாவை திட்டம் போட்டு சரி செய்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக.